En Iniya Tamil Makkale, உங்கள் பாசத்திற்குரிய bharathiraja. கவிஞர் கண்ணதாசனின் பிறந்த நாள், அதை அதை நான் கொஞ்சம் பகிர்ந்துக்கிறேன். அவரோடு சில அனுபவங்கள், ஏன்னா இந்த நல்ல நாளில் அதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அவரோடு பணியாற்றிய போது அதுக்கப்புறம் நான் என்னுடைய வரலாற்றுக்கு வருவேன். கவிஞர் கண்ணதாசன் பிறவியில் இன்னொரு ஜென்மத்தினுடைய பேர் பெற்ற ஒரு பெரிய கலைஞனை, கவிஞனை சந்திப்பலாங்கிறது எனக்கு தெரியல. அதாவது சொன்ன மாத்திரத்தில் ஒரு செகண்டில், இன்றைக்கெல்லாம் ஒரு பாட்டுன்னா ஒரு நாளைக்கு போய் இசையை வீட்டில் போட்டு பார்த்து தத்தகாரம் பண்ணி அதுக்கு வரிகள் சேர்த்து மறுநாள் தான் கொண்டாடுவாங்க கவிஞர்கள். இவர் அப்படியெல்லாம் இல்லை, அந்த ஸ்பாட் அந்த டியூனை கேட்டோடனே கட கட கடன்னு எழுதுவார். நான் இப்போ உதவி இயக்குனராக இருக்கேன் கிருஷ்ணாட்ட. எனக்கு அசோசியேட் டைரக்டர் எனக்கு முதல்ல அவினாசி பண்ணின்னு, அவரும் கவிஞர். அப்போ தலைப்பிரசவம்னு ஒரு படம், அப்போ நான் உதவி இயக்குனராக இருக்கேன். அதுக்கு ஒரு கம்போசிங், அதுக்கு கம்போசிங் உட்காந்துருக்கோம் ஆஃபீஸில். கவிஞர் எப்பவுமே வந்து கம்பீரமாக உட்காருவார், யாருக்கும் பயப்பட மாட்டார், ஒளிவு மறைவு கிடையாது அவருக்கு. ஒரு இதை தூக்கி வச்சுக்குவார், சேர்த்து படிப்பார், டியூன் கேட்பார், டியூனை போடுவோம். உடனே பக்கத்தில் அவர் அசிஸ்டண்ட் சுப்பு இருப்பார், வாயில் கட கட கடன்னு சொல்லிகிட்டு இருப்பார், எழுதிட்டு இருப்பாங்க. இது இது ஒரு வி விந்தையாகவே இருக்கு. அன்னைக்கு ஒரு சுச்சுவேஷன், அது எங்கள் டைரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணார். அவினாசி பண்ணி நான் உட்காந்துருக்கோம். Viswanathan, M S Viswanathan music. நன்னானே நானே நன்னே நன்னானே நானே நன்னே நன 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 அப்படின்னு ஒரு டியூன். விண்ணோடு மீனை கண்டு தள்ளாடி டாடான் மின்னல் வருகிறது மின்னல் வருகிறது இவர் எழுதுறார். என் மனமே பொன் மனமே கண் மனமே, உடனே விழுகுது வார்த்தைகள். அப்போ அவினாசி பண்ணி என்ன பண்ணுறாரு, ஆனால் இன்னும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னொரு பல்லவி போவாங்க. சரி, இன்னொரு பல்லவி போட்டார். அந்த பல்லவி போட்டுகிட்டே இருக்கார். அதை எடுத்து பாரு. ஏன்னா அவினாசி மணியும் ஒரு கவிஞர். அவினாசி மணி யாருன்னா இப்போ ஆர்டிஸ்ட் பாகிய பாண்டியராஜ் இருக்காப்லேயே அவருடைய மாமனார். மறுபடியும் மூணு பல்லவி போட்டார். நாலாவது பல்லவி கேட்டோன்னு அவருக்கு கோவம் வந்துருச்சு. எல்லாம் எடுத்துட்டு அங்கே வாங்க, எங்கே கவிதா ஹோட்டல்னு அப்போ அது கண்ணதாசனுடைய ஹோட்டல் ஆழ்வார்பேட்டையில் கவிதா ஹோட்டலுக்கு வர சொல்லிட்டு போயிட்டார். நேராக கவிதா ஹோட்டலுக்கு போய் உட்காந்துருக்கான். அடிக்கிறா பாருங்க, ஒரு தொண்ணூறு பல்லவி கொடுத்துருப்பார். டா நின்னா நின்னா எழுதிக்க, டா டி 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 டா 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 எழுதிக்க, பம்பர பப்பர பார, இப்படி இப்படி ஒரு தொண்ணூறு பல்லவி கொடுக்குறார். அசந்து போயிட்டேன். இந்த நல்ல நாளில் இந்த அவருடைய நினைவு, அவருடைய பிறந்த நாளில் அதை நினைக்கும் போது அப்பேற்பட்ட பெரும் கவிஞரோட கவிஞரோடையெல்லாம் நான் பணியாற்றியிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அது மாதிரி நிறைய அனுபவங்கள் பின்னாடி நான் சொல்கிறேன். அவருக்கு அவருடைய இன்னொரு நீ இங்கேயே நான் பகிர்ந்துடுறேனே. அவர் என்னன்னா, நான் டைரக்டரான முன்னாடி அவரோட அனுபவம். நான் டைரக்டர் ஆகிட்டேன். முதல் படம் பதினாறு இல்லை, அவரை கூப்பிட்டு பாட்டு எழுத சொல்லணும். இந்த ஸ்ரீதேவியை சிரிக்க வைக்கணும் சப்பானி, அதுக்கு ஒரு ஒரு புனைந்து கதை சொல்கிற மாதிரி ஒரு சொல்லி ஒரு பாட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு கவிஞர் உட்கார்ந்துருக்காரு. முதல் படம்னு அவர்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு இளையராஜா நன்னே நின்னே நன்னே நின்னே நன்னே நின்னே நானே நானா நனே நானே தானா, இது டியூன். இவர் இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி யோசிப்போம், யோசிச்சு யோசிச்சிருவோம். அதெல்லாம் கிடையாது. ஆச்சரியமான கவிஞன் எழுதுவார், சுப்பு எழுதுவார். எழுதிக்க, ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு யானைக்குட்டி சொன்னதுன்னு பூனைக்குட்டி வந்து அவர் பாட்டு சொல்லிகிட்டே இருக்கார். என்ன டயலாக் சொல்லிகிட்டு இருக்காரு நம்ம டியூனுக்கு. ஆனால் போட்டு பார்த்தா அப்படி எடுத்து வச்சா, ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழி குஞ்சு வந்ததுன்னு யானை குஞ்சு சொல்ல சொல்லி நானே நானே அப்படி விழுகுது சந்தான். இளையராஜா ஷாக் ஆகிட்டான். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு மகா கவிஞன். அதே மாதிரி தான் ஒரு ரெண்டு செகண்ட் தான் எழுதுவார். என்ன அதை வந்து மிகைப்படுத்தி சொல்லலை. நிறமாறாத பூக்களில் ஒரு இரண்டு பேர் இரண்டு கிளிகள் மாதிரி பறவைகள் மாதிரி பறந்து திரிகிறார்கள் மலை முழுவதும். அதுக்கு ஒரு டியூன் போட்டிருக்கு. நன்னா இது பாட்டு உடனே எழுதுவார். இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கும் அங்கும் பறந்தன திரிந்தன. என்ன டயலாக் சொல்றாரு என்பதும், இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கும் அங்கும் பறந்தன, அப்படி டியூன் உட்காரோம். அப்பேற்பட்ட ஒரு மகா கவிஞன் கண்ணதாசன். அவரை பற்றி நினைவுபடுத்தி சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ஏன்னா இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் நான் அவருக்கு அவரை நான் வந்து அவருடைய அனுபவங்களை சொல்லலாம். பட் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்கிறது நல்லதுன்னதுனால பிறந்த நாளை ஒட்டி நான் இதை உங்களோடு பகிர்ந்திருக்கேன். இப்போ நான் வர்றேன் என்னுடைய பழைய கதைக்கு.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்ல டங்குன்னு தட்டிட்டு போயிடுங்க.